Karpagam real estate நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் புதுசாக விற்பனைக்கு வந்துள்ள ஒரு அழகான வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா முள்ளாம்பரப்பு பஸ் ஸ்டாப்லேருந்து ஃபைவ் மினிட்ஸில் ட்ராவல் பண்ணிங்கன்னா வந்துடலாம். ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற சைட்டில் தாங்க இந்த வீடு நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினொன்றுக்கு பதினேழுன்ற சைஸில் ஒரு பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் நமக்கு டீ கூட்டில் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா பதினேழுக்கு பதினாறுன்ற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான ஹாலாகவே நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் சப்போர்ட்டுக்கு பெரிய சைஸில் விண்டோ ஒன்றும் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் இன்னும் ஹைலைட் பண்ணுற மாதிரி பார்த்திங்கன்னா டிவி யூனிட்டுக்கு கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன் ஏரியாவோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினொன்றுக்கு எட்டுன்ற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் சப்போர்ட்டுக்கு ஒரு விண்டோவும் தேவையான அளவுக்கு ஸ்டோரேஜ் பர்பஸுக்கு பார்த்திங்கன்னா செல்ஃப் அண்ட் லாஃப்ட் நிறையவே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்று சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நாலுக்கு ஆறுன்ற சைஸில் ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் சின்னதாக ஒரு பூஜா ரூம் செட்டப்பும் நாலுக்கு நாலுன்ற சைஸில் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பத்துக்கு பத்துன்ற சைஸில் வித் லாஃப்ட் அண்ட் விண்டோவோட விண்டோ செட்டப்போட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் நாலுக்கு ஆறுன்ற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான டாய்லெட்டாக நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு இண்டிவிஜுவல் போர் ஆப்ஷன் நானூறு அடிக்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்க் மற்றும் சம்பு பார்த்திங்கன்னா ஏழாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அவுட் சைட் டாய்லெட்டும் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சிட்டிக்கு நியர்பைலையும் உங்கள் வீடு இருக்கணும், அதே சமயம் பீஸ்ஃபுல்லான ஆம்பியன்ஸ்லையும் இருக்கணுமா, இந்த வீடு உங்களுக்கு சரியான சாய்ஸுங்க. இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷனுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இது போன்ற ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சொந்த வீடு பார்த்துட்டு கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.